வணக்கம். நாங்க தடயவியல் கணக்காளர் எஸ் ஜே ரகுநாதனின் ஆய்வுக் குழுவினர். எங்களோட பணக்காரர் ஆவது எப்படி தொடர் அலசலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்னைக்கு ம் நாம கடன் அட்டைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது கிரெடிட் கார்ட்ஸ். தலைப்பு வந்து கடன் அட்டை விவேகம். இப்பெல்லாம் பாருங்களேன், நம்மள சுத்தி எவ்ளோ கவர்ச்சியான விஷயங்கள். டிவியில, சோஷியல் மீடியால லேட்டஸ்ட் ஃபோன் வேணும், பிராண்டட் ட்ரெஸ் போடணும், வெளிநாடு போகணும்னு ஆசைகள் போயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் கிரெடிட் கார்டு ஒரு சுலபமான வழி மாதிரி தெரியுது இல்லையா? இன்னைக்கு வாங்குங்க, அப்புறமா பணம் கட்டிக்கலாம், கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு பின்னால என்ன இருக்கு? நாம நினைக்கிறத விட இதுல சிக்கல் இருக்கா? எஸ் ஜே ரகுநாதனோட ஆய்வுகள் அடிப்படையில இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்றதுல என்ன சவால் இருக்கு, எப்படி புத்திசாலித்தனமா இருக்கலாம்னு பார்க்கலாம். என்ன சொல்றீங்க? ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த உடனடி திருப்தி, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் சொல்றோமே, அதுதான். பிடிச்ச பொருளை வாங்கின உடனே ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? ஒரு புது கேஜெட்டை வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டும்போது ஒரு பெருமை. அது தள்ளி போட மனசு வராது. கிரெடிட் கார்டு என்ன பண்ணுதுன்னா, இந்த சந்தோஷத்தை உடனே அடைய வைக்குது. எப்படி? உங்க எதிர்கால வருமானத்தை நீங்க இன்னைக்கே செலவு பண்ண முடியுது. ரகுநாதனோட ஆய்வுல இத வந்து ஒரு மயக்கும் வலை அப்படின்னு சொல்றாங்க. பார்க்க ஈஸியா இருந்தாலும் இதோட விளைவுகளை நாம யோசிக்கிறது இல்ல.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த உடனடி திருப்திங்கிற வலையில விழுந்து ஆடம்பரமா செலவு பண்றது பத்தி ரகுநாதனோட ஆய்வுல பாடம் எண் மூணு ஒன்னு இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நாம இந்த பிளாஸ்டிக் பணத்துல வாங்குற ஆடம்பர பொருள்லாம் மத்தவங்கள பெருசா கவர்றது இல்லையா. ஆச்சரியமா இருக்குல்ல? நாம யாரையோ இம்ப்ரெஸ் பண்ண நினைச்சு கடன்ல வாங்குவோம். ஆனா அவங்க நம்ம பணக்கட்டுப்பாட்டை தான் பார்க்கலாம்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த ஆய்வு இன்னும் அழுத்தமா என்ன சொல்லுதுன்னா, கட்டப்படாத கடன் தொகை இருக்கு இல்லையா, அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட்ஸ், அது நமக்கு எந்த மதிப்பும் தராது. கடனுக்கு வாங்கின ஒரு கார் இல்ல ஒரு Dress, அதோட பில் கட்டாம இருக்கும்போது அது பெருமை இல்ல, டென்ஷன் தான். உண்மையான மதிப்பு எதுல இருக்குன்னா, நம்ம கிட்ட என்ன இருக்குன்றதுல இல்ல, அதை எப்படி சம்பாதிச்சோம், எப்படி நிர்வகிக்கிறோன்றதுல தான். அதாவது ஃபினான்ஷியல் டிசிப்ளின், அதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ அந்த கவர்ச்சிக்கு மயங்காம யோசிக்கணும். சரி, வேற என்ன முக்கியமான விஷயங்களை ரகுநாதன் ஆய்வு சொல்லுது?
ரெண்டு ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்னு வந்து எதிர்பாராத சூழ்நிலைகள், இன்னொன்னு சத்தமே இல்லாம ஏறிட்டே போற வட்டி விகிதங்கள். இது ரெண்டையும் நிறைய பேர் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும்போது கண்டுக்கிறதே இல்ல.
இதுதான் விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ம் ஆழமாக்குதுன்னு நினைக்கிறேன். எதிர்பாராத சூழ்நிலைனா எப்படி சொல்றீங்க?
நம்ம வாழ்க்கை எப்பவுமே பிளான் பண்ண மாதிரி போகாது இல்லையா? திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வரலாம், இல்ல வேலையே கூட போகலாம், யாருக்கு தெரியும்? இல்ல குடும்பத்துல ஒரு முக்கியமான தேவை வரலாம். அப்போ சேமிப்பு இல்லைன்னா என்ன பண்றது?
கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஒருவேளை கிரெடிட் கார்டை நம்பி இருக்க வேண்டிய நிலைமை கூட.
அதுதான் பிரச்சனையே. ஏற்கனவே சில ஆடம்பர செலவுக்காக கார்டை தேய்ச்சு பில் கட்டாம இருக்கும்போது இப்படி திடீர்னு ஒரு செலவு வந்தா நிலைமை என்ன ஆகும்? பழைய கடனோட இதுவும் சேர்ந்துக்கும். அப்போ அந்த இன்னைக்கு வாங்கு நாளைக்கு கட்டுன்றது கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஆயிடும்.
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, எஸ் ஜே ரகுநாதன் ஒரு தடயவியல் கணக்காளர், ஃபொரன்சிக் அக்கவுண்டன்ட் அப்படின்னு. ஒரு ஃபொரன்சிக் அக்கவுண்டன்ட்டோட பார்வை இதுல எப்படி வித்தியாசப்படுது?
இந்த கண்ணோட்டத்துல ரகுநாதன் கிரெடிட் கார்டை பார்க்கும்போது வெறும் வசதியை மட்டும் பார்க்காம அதுல மறைஞ்சிருக்கிற ஆபத்துகளை பார்க்கறாரு. குறிப்பா இந்த வங்கிகள் யூஸ் பண்ற வட்டி கணக்கு முறைகள், மறைமுக கட்டணங்கள், இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. அவரு சொல்ற மாதிரி நிறைய பேர் கார்டு ஸ்டேட்மெண்ட்டை முழுசா படிக்கிறதே இல்ல. அந்த சின்ன எழுத்துல இருக்கிற கண்டிஷன்ஸ் தான் பல பிரச்சனைக்கு காரணம்.
அப்படியா? சரி, அப்போ அந்த ரெண்டாவது விஷயம் சொன்னீங்களே, வட்டி விகிதங்கள், அத பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் கிரெடிட் கார்டு வட்டிங்கிறது சாதாரண வட்டி இல்ல பாருங்க. அது பொதுவா ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் கூட்டு வட்டி முறையில போடுவாங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். நீங்க டியூ டேட்ல முழு பணத்தையும் கட்டலன்னா பாக்கிக்கு மட்டும் வட்டி இல்ல, அந்த மாசம் நீங்க செஞ்ச மத்த செலவுக்கும் சேர்த்து வட்டி போடலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாம்னு நினைக்கும் போது வட்டியே அசலை தாண்டி போயிடும். இது ஒரு முடிவே இல்லாத கடன் சுழற்சிக்கு கொண்டு போயிடும். ரொம்ப ஆபத்து.
கேட்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி, அப்போ இதெல்லாம் சமாளிக்க என்ன வழி? ரகுநாதனோட ஆய்வு என்ன சொல்லுது?
இதுக்கு வந்து ஆய்வு சொல்ற முக்கியமான வார்த்தைகள் சிக்கனம், அதாவது த்ரிஃப்டி, அப்புறம் விவேகம், செகேஷியஸ். அதாவது கார்டை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நாம ரொம்ப சிக்கனமா இருக்கணும், அதே சமயம் புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்படணும்.
சிக்கனம், விவேகம், கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். சிக்கனம்னா கஞ்சத்தனமா? விவேகம்னா என்ன பண்ணணும்?
இல்ல இல்ல, சிக்கனம்னா கஞ்சத்தனம் கிடையாது. தேவையே இல்லாத செலவு, ஆடம்பர செலவு, அதை தவிர்க்கிறது. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இது நிஜமாவே தேவையா இல்ல சும்மா ஆசையா அப்படின்னு நம்மள நாமளே கேட்டுக்கிறது. விவேகம்னா ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதோட விளைவு என்ன ஆகும்னு யோசிக்கிறது. அதாவது கார்டை தேக்கும்போது ஒவ்வொரு தடவையும் இத வாங்குறதால வர்ற கடனை என்னால கட்ட முடியுமா, வட்டி கட்ட வேண்டியிருந்தா, திடீர்னு வேற செலவு வந்தா, இப்படிலாம் யோசிக்கணும். இது சும்மா வாங்குறதில்ல, இது ஒரு நிதி முடிவு அப்படிங்கறது உணரணும். அதுதான் விவேகம்.
புரியுது. அதாவது எமோஷனலா வாங்காம பிளான் பண்ணி யோசிச்சு செலவு செய்யணும். நம்ம வருமானத்துக்கு மீறி போகக்கூடாது, குறிப்பா கடன் வாங்கி. சரிதானே?
முற்றிலும் சரி. அதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறோம். எஸ் ஜே ரகுநாதன் ஆய்வின் அடிப்படையில நாங்க சொல்ற இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நிதி விழிப்புணர்வு பத்தின ஆழமான அலசல்களை தொடர்ந்து கேட்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிரெடிட் கார்டு பத்தின உங்க அனுபவம், இல்ல இந்த பேச்சு பத்தின உங்க கருத்து, அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் மத்தவங்களுக்கும் உதவியா இருக்கும்னு நீங்க நினைச்சா உங்க நண்பர்கள், குடும்பத்தினரோட ஷேர் பண்ணுங்க.
நாம பேசிட்டு இருந்தா சிக்கனம், விவேகம், அதுக்கு வருவோம். இது சும்மா வார்த்தைங்கல்ல. ரகுநாதன் சொல்ற மாதிரி இது ஒரு பழக்கமா மாறணும், நிதி பழக்கம். நாம பெரிய சித்திரக்கு பார்க்கணும். If we connect this to the bigger picture, இது இந்த மாச பில் பத்தின விஷயம் மட்டும் இல்ல. இது உங்களுடைய நீண்டகால நிதி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, உங்க மன நிம்மதி சம்பந்தப்பட்டது. இன்னைக்கு நாம பண்ற சின்ன கவனக்குறைவு நாளைக்கு பெரிய நிதி நெருக்கடியா மாறலாம்.
அப்படி என்ன? கிரெடிட் கார்டை பத்தி என்ன முடிவுக்கு வரலாம்? அது ஒரு ஆபத்தான பொருளா, தொடவே கூடாதா? இல்ல எப்படி பாக்குறது? எனக்கு ஒரு உவமை தோணுது. இப்போ சுத்தியல் இருக்கு. அதை வச்சு ஆணி அடிச்சு நல்லது பண்ணலாம், அதை வச்சு ஆபத்தும் செய்யலாம். அது மாதிரிதான் கார்டும். நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தானே இருக்கு.
நல்ல உவமை, அது உண்மைதான். கிரெடிட் கார்டு வந்து ஒரு சக்தி வாய்ந்த நிதி கருவி, ஃபைனான்சியல் டூல். அதுல நன்மைகளும் இருக்கு, மறுக்க முடியாது. அவசரத்துக்கு, திடீர் மெடிக்கல் செலவுக்கு கை கொடுக்கும். பிளான் பண்ணி வாங்குற பெரிய பொருளுக்கு சில சமயம் தவணை முறையில வாங்க அது உதவலாம். சில கார்டுல ரிவார்ட் பாயிண்ட்ஸ், கேஷ்பேக் எல்லாம் கூட கிடைக்குது. அதெல்லாம் பயனுள்ளதுதான். ஆனா ஆனா அதை தப்பா பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஆனா
உங்க சுத்தியல் உவமையே எடுத்துக்கிட்டா, சுத்தியலால கையில அடிச்சுக்கிறத விட கார்டால நிதி ரீதியா அடி வாங்கிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகம். ஏன்னா அந்த உடனடி திருப்தி, ஈஸியா கடன் கிடைக்குதுங்கிற வசதி, இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் விஷயங்கள் இருக்கு. அதனால அத ரொம்ப ரொம்ப பொறுப்போட பயன்படுத்தணும்.
இந்த பொறுப்பான பயன்பாடு அது நடைமுறையில எப்படி இருக்கும்? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல நம்ம லிமிட்டை தாண்டி போகாம இருக்கிறது. கிரெடிட் லிமிட் தராங்க இல்லையா, அது நாம செலவு பண்ண வேண்டிய பணம் இல்ல, அது அதிகபட்ச ஆபத்துக்கான கோடு. ரெண்டாவது, வாங்குன கடனை டியூ டேட்குள்ள முழுசா கட்டுறத வழக்கமாக்கிடணும். மினிமம் அமௌண்ட் மட்டும் கட்டுறது ஒரு பொறி மாதிரி, அது வட்டி சுழற்சியில மாட்டி விட்டுடும். மூணாவது, எத்தனை கார்டு வச்சிருக்கோங்கிறதுல ஒரு கட்டுப்பாடு வேணும். ஒன்னு இல்ல ரெண்டு போதும். அதுக்கு மேல இருந்தா தேவையில்லாம குழப்பம், செலவுதான். நாலாவது, முக்கியமா மாச மாசம் வர்ற ஸ்டேட்மெண்ட்டை கவனமா பார்க்கணும். தப்பு இருக்கா, தேவையில்லாத சார்ஜ் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணணும்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? அந்த தற்காலிகமான பொருள் மகிழ்ச்சிக்காக, ஒரு புது ஃபோன், ஒரு Dress, அதை வாங்கினா கிடைக்கிற கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக நம்மளோட எதிர்கால நிதி நிலைமை, நம்ம மன அமைதி, இதையெல்லாம் பணயம் வைக்கலாமா? அந்த பொருள் தர்ற சந்தோஷம், அப்புறம் வர கடன் பாரம், வட்டி கட்ட முடியலங்கிற மன அழுத்தம், இதுக்கு ஈடாகுமா? இத ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கணும்னு ரகுநாதன் சொல்றாரு. அப்போ மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும்? கிரெடிட் கார்டுகள் வில்லன்களா?
இல்ல, வில்லம்பல்னு சொல்ல முடியறத, அவை வெறும் கருவிகள் தான். ஆனா ரொம்ப கூர்மையான ஆயுதம் மாதிரி கவனமா கையாளணும். அத யூஸ் பண்றதே தப்புன்னு சொல்லல. ஆனா அதோட ஆபத்துகளை, குறிப்பா அந்த அதிக வட்டி, கூட்டு வட்டி, திடீர்னு வர பிரச்சனை, இதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சிக்கனமா விவேகமா, அதாவது பிளான் பண்ணி தேவை இருக்கான்னு பார்த்து திருப்பி கட்ட முடியுமான்னு யோசிச்சு யூஸ் பண்ணணும். ரகுநாதனோட ஆய்வு திரும்ப திரும்ப சொல்ற பாடம் ஞாபகம் இருக்கட்டும். பிளாஸ்டிக் பணத்துல கட்டப்படாத பாக்கி அது நமக்கு எந்த மதிப்பும் தராது, நம்ம மதிப்பை குறைக்கும்.
ஆக சுருக்கமா சொன்னா கிரெடிட் கார்டுங்கிறது ஒரு ரெட்டை முனை கத்தி மாதிரி. சரியா யூஸ் பண்ணா சில நேரம் உதவும். ஆனா கொஞ்சம் கவனம் தப்புனாலும் நம்ம நிதி நிலைமைய மோசமா பாதிக்கும். அந்த கவர்ச்சியில மயங்கி நம்ம தகுதிக்கு மீறி செலவு பண்ணி கடன் வலையில மாட்டிக்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். கட்டுப்பாடு, விவேகம், பொறுப்புணர்வு, இதுதான் கிரெடிட் கார்டுக்கு நம்ம தாரக மந்திரமா இருக்கணும். இன்னைக்கு கடன் அட்டை விவேகம் பத்தி எஸ் ஜே ரகுநாதனோட ஆய்வு அடிப்படையில நிறைய ஆழமான விஷயங்களை பார்த்தோம். உடனடி திருப்திங்கிற அந்த மாயை, எதிர்பாராத சூழ்நிலைகளோட தாக்கம், வட்டி விகிதத்தோட ஆபத்து, சிக்கனம், விவேகத்தோட அவசியம், பொறுப்பான பயன்பாடுன்னு பல கோணங்கள்ல பார்த்தோம்.
நின்ன யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி கேள்வி. அந்த பளபளப்பான பொருளாலையும் விளம்பரத்தால வர்ற ஆசையாலையும் கிடைக்கிற அந்த தற்காலிக சந்தோஷத்துக்கு அப்பால உங்களுக்கு உண்மையான நிதி பாதுகாப்பு, மன அமைதினா என்ன? நீங்க இப்ப கிரெடிட் கார்டை பயன்படுத்துற விதம் அந்த உண்மையான பாதுகாப்பு, அமைதிங்கிறவங்க நீண்ட கால லட்சியத்துக்கு உதவுதா, இல்ல அதை விட்டு தள்ளி கொண்டு போகுதா? இத உங்களுக்கு நீங்களே கேட்டு உங்க நிதி பழக்கங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ரகுநாதன் ஆய்வு சொல்ற ஒரு முக்கியமான சிந்தனை.
சிந்திச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல புது தகவல்களோட சந்திக்கலாம். அது வரைக்கும் விவேகத்தோட செயல்படுங்க. நன்றி.